பத்த வச்சுட்டே பரட்ட இப்படி வந்து நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தானை பதற வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா விஸ்வ சிந்து ஃபவுண்டேஷன் சார்பா நடந்த ஒரு நிகழ்ச்சியில நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இதுல பாகிஸ்தானை கதறவே விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருக்கு தெரியும் திரும்ப நம்ம இந்தியா கூட சிந்து வந்து இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காருங்க. அதாவது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சிந்து மண் வேணா இன்னைக்கு இந்தியாவோட ஒரு பகுதியா இல்லாம இருக்கலாம், ஆனா கலாச்சார ரீதியாவும் நாகரிக ரீதியாவும் என்னைக்குமே சிந்து இந்தியாவோட ஒரு பகுதி தான். நிலத்தின் அடிப்படையில பார்டர்ஸ் வேணா வந்து சேஞ்ச் ஆகலாம், ஆனா யாருக்கு தெரியும் சிந்து மாகாணம் திரும்ப வந்து இந்தியா கூட கூட இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சாதாரண ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இந்திய அமைச்சர்கள் இது மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். இது உண்மையிலே பெரிய விஷயம் தாங்க. இப்ப நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தவொடனே பாகிஸ்தான் வழக்கம் போல மாத்தி மாத்தி கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட பேச்சை எக்காரணத்து கொண்டும் எங்களால ஏத்துக்கவே முடியாது, எங்களோட இறையாண்மைக்கு எதிராக இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு, இது எப்படி ஏத்துக்க முடியும்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மாய உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க, அதனால அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பொய்யான கருத்துக்களை வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தான் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட பேச்சுக்கு இவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு அவரோட பேச்சுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு கண்டனத்தை வந்து பதிவு பண்றாங்க? இவங்க இவ்வளோ தூரம் பயந்து போய் இந்த பேச்சுக்கு எதிராக கண்டனத்தை பதிவு பண்ணும் போதே தெரியுது நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட பேச்சு எந்த அளவுக்கு பாகிஸ்தான்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி. இப்ப பாகிஸ்தான் ஏன் இந்த அளவுக்கு வந்து பயப்படுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல அந்த அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல உள்ள உள்நாட்டு மக்களே அவங்க நாட்டுக்கு எதிராக வந்து கிளம்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாகிஸ்தான் வேணா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம், ஆனா சிந்து மாகாண மக்களே வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா சிந்து மாகாணத்தோட முக்கிய லீடரான புர்ஃபாத் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம், அவரோட கருத்தை வந்து வரவேற்கிறோம். ஏன்னா இந்த ஒரு கருத்து சாதாரண கருத்து இல்ல, வரலாற்று சிறப்பு மிக்க கருத்து. இந்த ஒரு கருத்துக்கு நாங்க மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட் வந்து பண்றோம். இது மாதிரி பல கருத்துக்கள் வந்து இந்தியா கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு என்ன தெளிவா புரியுது, பாகிஸ்தானுக்குள்ள பல பஞ்சாயத்துகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கரெக்டா பயன்படுத்தி நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டணும் அப்படின்னு மட்டும் நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா பாருங்க, சிந்து மாகாணம் வந்து இந்தியா கூட இணையணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த ஒரு விஷயத்துக்கு அந்த மாகாணத்தோட லீடரே வந்து இதுக்கு நாங்க வரவேற்பு தெரிவிக்கிறோம், ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு அங்க நிலைமை மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப உண்மையிலே நம்ம இந்தியா கரெக்டா காய நகர்த்த ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப நம்ம சிந்து மாகாணத்தை பத்தி பேசுனது பாகிஸ்தானுக்கு மரண பீதியை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஏன் இப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, சிந்து மாகாணத்துல அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சிந்து மாகாணத்துல இந்த அளவுக்கு பிரச்சனைகள் போகுது அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பாகிஸ்தானோட செயல்பாடுகள் தான். ஏன்னா சிந்து மாகாணத்துல உள்ள மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய லெவல்ல வந்து போராட்டம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் வந்து இந்த போராட்டம் அதிகமாக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் அரசு வந்து சிந்து மாகாண மக்களுக்கு ஒரு கரெக்டான சலுகைகளை கொடுக்கறதே இல்லைங்க. அவங்களோட வளங்களை மட்டும் நல்லா சுரண்டிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான முக்கியத்துவத்தை வந்து கொடுக்காம அவங்கள தொடர்ந்து ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு ஏன் இராணுவத்துல கூட வந்து சிந்து மாகாண மக்கள் வெறும் 2% தான் வந்திருக்காங்க. இதுல நிறைய இடத்துல வந்து சிந்து மக்களோட பங்கு அப்படின்றது ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு. இதனாலதான் எங்களை வந்து ஒரு செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸ் மாதிரி வந்து ட்ரீட் பண்றாங்க, எங்களுக்கு கரெக்டான முக்கியத்துவம் வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சிந்து மாகாண மக்கள் பெரிய லெவல்ல வந்து போராட்டத்துல வந்து ஈடுபடுறாங்க. இந்த ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு சிந்து மாகாண மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கம் மேல ஒரு பெரிய அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த சமயம் பார்த்து சிந்துவை பத்தி பேசியிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே இந்த விஷயத்துல நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை பாராட்டியே ஆகணுங்க. உண்மையிலே பாகிஸ்தானுக்கு பல விஷயத்துல வந்து குடைச்சலுங்க. இன்னொரு பக்கம் பலுச்சிஸ்தான் மக்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. அவங்க வாண்டடா இந்தியா கிட்ட வந்து சப்போர்ட்டை கேட்டுட்டு இருக்காங்க. இதோ பாருங்க, நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நியூ டெல்லியில எங்களுக்கு ஒரு எம்பசியை வந்து ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சிந்து மாகாண லீடரும் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க அப்படின்னா உண்மையிலே பாகிஸ்தானோட நிலைமை எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் மோசமா போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல பாகிஸ்தான் அவங்களோட உள்நாட்டு பிரச்சனையை கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிரச்சனைகளை சரி பண்ண பார்த்தா பரவாயில்ல. அதை விட்டுட்டு உள்நாட்டு பிரச்சனையெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காம எங்களுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதா முக்கியம், காஷ்மீர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு சும்மா சும்மா மூச்சுக்கு மூச்சு காஷ்மீர்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட நிலைமை படு மோசமா வந்து போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது பாகிஸ்தான் நடந்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்ன இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.